அதுக்கு செலவாகுதுன்னு சொல்லணும், அவ்வளவுதான் இல்லையா? அவங்களா சுய விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து பாலுக்கு சமமா. அவங்கவுங்களே பர்சனலாக கூப்பிட்டு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து மனசுல காஷி கல்வெட்டு மனசை உடைச்சு அப்புறமா அவங்க பைசா கொண்டு வந்து கொடுத்தா அது தண்ணிக்கு சமமா. கீஞ்சிலியா தோ ரக்து பரோபர், நீ கொடுக்கல பைசா சென்டருக்கே வரக்கூடாது அப்படி சொன்னீங்கன்னா அவங்கள இருந்து பிளட்டை புழிஞ்சு எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். பால் தண்ணி பிளட்டு எப்படிலாம் பேசுறாரு. சுய விருப்பத்தோட கொடுத்தா பால் அபிஷேகம் பண்ற மாதிரி அவ்வளோ திருப்தி அடையிறாரு. இல்லாட்டி தண்ணி கேட்டு வாங்கினா புழிஞ்சு எடுத்தா ரத்தத்தை புழியிறீங்க, அப்படி செஞ்சிடாதீங்க. அவங்களும் என் குழந்தைங்க தானே, எங்கேருந்து கொண்டுட்டு வருவான்? முடிஞ்சா கொடுக்க போறாங்க, முடியலையா விட்டுருங்க, புழியக்கூடாது யாரையும். कई बहुत तंग करते हैं, कर्जा उठाते हैं तो रक्त समान हो जाता है. சில இடங்கள்ல அப்படி நடக்கிறதுனால சொல்றாரு, லோன் போடுங்க, அந்த பைசா கொண்டு வந்து கொடுங்க, கடனை வாங்கியாவது சென்டருக்கு கொடுங்க அப்படின்னு புழிஞ்சு வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரத்தத்துக்கு சமம். அப்படி வாங்கலாமா? அப்படி ஒரு சேவை பண்ணா அந்த சேவை எப்படி இருக்கும்? அது இறைவன் ஏற்றுக்கொள்வாரா? ஸ்வீகாரம் பண்ணுவாரா? நீங்க சிவன் வந்து அபிஷேக பிரியர் தான், பால் அபிஷேகம் பார்த்திருப்பீங்க, தண்ணியை கூட அபிஷேகம் பண்ணிடுறாங்க, ரத்தத்தை யாராவது அபிஷேகம் பண்ணியிருக்காங்களே? தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. அவங்க சுய விருப்பத்தோட கொடுத்தா சேவை பண்ணுங்க, இல்லாட்டி யோகா பண்ணுங்க. சேவையே நடக்கலைன்னா பரவாயில்ல. பாபா கேட்டாரா சேவை நடக்கலைன்னா அவங்களுக்கு வந்து சத்தியம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரா? அப்படிதான் சொல்லியிருக்காரு? இல்ல இல்ல. कर्जा लेने की कोई ऐसी दरकार नहीं है. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லோன் போட்டு கடன் வாங்கி கொண்டு வந்து கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படின்னா பிழிஞ்சு என்ன பண்ண போறீங்க? தேவையில்லை, அப்படி ஒரு சேவை நான் ஸ்வீகாரம் பண்ண மாட்டேன் அப்படின்றார்.